ஹாய், ஹலோ, வணக்கம் friends. Welcome welcome to Sweet Ammu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். Happy Friday. இன்றைக்கி நான் இது என்ன கோவில் கோபுரம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து காங்கேயநல்லூர் கோவிலில் இருக்கிற முருகர் கோவிலில் தான் நான் இப்போ இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து மோனேஷ்க்கு பர்த்டே, மோனேஷ் குட்டிக்கு பர்த்டேன்றதுனால நாங்கள் முருகர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். காங்கேயநல்லூரில் ரொம்ப ஃபேமஸான கோவில் இது, முருகர் கோயில். சரி, நான் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறட்டும். நீங்கள்லாம் எங்கே எந்த லாங்கில் இருந்து வேணாலும் என்னோடய ஷார்ட்ஸ் பார்க்கலாம், வீடியோஸ் பார்க்கலாம். சரி, நீங்களும் வந்து கிருபானந்த வாரியார், இங்கே கிருபானந்த வாரியார் மடம் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வரவங்க மடத்துக்கு போயிட்டு தான் வருவாங்க. மடத்துக்கு வரவங்க இந்த கோவிலை பார்க்காம போக மாட்டாங்க. இதுதான் வந்து கொடிமரம். உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்சவனே கொடிமரம் இருக்குது பாருங்கள். கொடிமரம் பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. கொடிமரம் கொடிமரம் பார்த்தா எல்லாரும் வந்து வணங்கிக்கோங்க. இதுதான் வந்து கொடிமரம் என்ட்ரன்ஸில் இருக்குது. உள்ளே போனவொடனே முதல்ல நம்ம யாரை பார்க்க போகிறோம், யாரை தரிசனம் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மூத்தவர் இருக்கார், நம்ம விநாயகர் இருக்கார். விநாயகரை பார்த்து ஒரு சலாம் போட்டுட்டு அடுத்து வந்து நாங்கள் அடுத்தது யாரை பார்க்க போகிறோன்னா எங்கள் அப்பா முருகனை பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக அவருக்கு ஒரு சலாம் போட்டுட்டு பாருங்கள், எங்கள் அப்பா முருகன் எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இவரையும் சலாம் போட்டுட்டு இப்போ வந்து உள்ளே போகலாம். உள்ளே பாருங்கள், இதுதான் வந்து உள்ள சாமி இருக்குது. மூலவர் இங்கே தான் இருக்கார். நம்ம வந்து இங்கேருந்து வீடியோ கொஞ்சம் எடுத்துக்கிறேன் நான். ஆனால் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வீடியோ இங்கேருந்தே நான் எடுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் வந்து நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் வந்து பின்னாடி பேக்கில் அவருக்கு தெரியாமல் பேக்கில் இருந்தே கொஞ்சம் ஜூம் பண்ணேன். இப்போ கிட்ட போவோம், என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. பாருங்கள், மூலவர் தெரிகிறாரு பாருங்கள். பாருங்கள், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதாங்க. மூலவர் வந்து காட்ட மாட்டாங்க, வீடியோ எடுக்க முடியாது. எடுத்தாச்சு. சரி, இப்போ அவரை சுற்றி இங்கே ஒரு சுற்றி வரலாம். இங்கே பாருங்கள், இங்கே சின்ன சின்ன சிலைங்கள்லாம் வச்சுருக்காங்க. குட்டி குட்டி அம்மன் சிலை, ஈஸ்வரன் சிலை, விநாயகர் சிலை, முருகர். இங்கே பாருங்கள் முருகர், இங்கேயும் முருகர் இருக்கார் பாருங்கள். முருகன் வள்ளி தெய்வியோட தெய்வானையோட காட்சி தராங்க. இப்போ இதை நம்ம வந்து சுற்றி வரலாம். பிரம்மா இருக்காங்க அங்கே. மூலவரை சுற்றி வந்தாச்சு பாருங்க, மூலவரை சுற்றி வந்துட்டோம். இதுக்கும் இந்த சைடு உள்ளேயே வந்து இன்னொரு பாதை ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்தோன்னா இங்கே யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்களா? இப்போ நேராக அங்கே பாருங்கள், யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிருபானந்த வாரியார் தான் இருக்காங்க பாருங்க.
இந்த கோவில்லையே வந்து அவரை தனியாக வச்சுருக்காங்க. கிருபானந்த வாரியார் இருக்கார். இது வந்து கொஞ்சம் ரொம்ப பெரியவே கோவில், ரொம்ப பெரிய கோவில் இது. இங்கே வந்து சுற்றி வரலாம். ஃபஸ்ட்டு வந்து மூலவரை சுற்றி உள்ளே வந்தோம். இது வந்து அவுட்டரில் ஃபுல்லாக சுற்றி வரலாம். உற்சவ மூர்த்திகள்லாம் இங்கே இருப்பாங்க. கோவிலில் சுற்றி ஊர்வலம் எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க பாருங்கள். எல்லாரும் இங்கே இருக்காங்க. இவங்களையும் வணங்கிட்டு அப்படியே நம்ம கோவிலை சுற்றி அங்கே எல்லாமே சாமி சிலைங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ உள்ள எல்லாம் ஒரு ஒரு சாமிங்க இருக்காங்க. நான் வீடியோ எடுக்க முடியாமல் எடுத்துகிட்டு இருக்கேன். வேறு யாருன்னா பார்த்தா திட்டுவாங்கன்றதுனால நான் பயந்து பயந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, நாயன்மார்கள் இருக்காங்க. நீங்களும் வந்து இவங்களை வணங்கிக்கோங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே ந நிறைவேறும் உங்கள் வாழ்க்கையில். பாருங்க, நான் கொஞ்சம் பொறுமையாக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்க, வணங்கிக்கோங்க. பாம்பன் சுவாமிகள் பார்த்தீங்களா, பார்த்துக்கோங்க. சுவாமிகளை தரிசனம் செஞ்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கவங்கெல்லாம் வந்து மேபி வர முடியாது. வேலூர் வரணும், வேலூர் வந்தாலும் காங்கேயநல்லூர்ன்ற ஒரு இடத்துக்கு வர முடியாது. காங்கேயநல்லூர் வந்தாலும் முருகர் கோயிலை உங்களால் பார்க்க முடியுமா முடியாதுன்னு எனக்கு தெரியல. என்னோட ஏன் மூலியமாக நீங்கள் வந்து முருகரை தரிசனம் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். பாருங்க, வள்ளி தெய்வானையோட இருக்காரு. அவ்வளோதாங்க. இந்த அவுட்டரை வந்து சுற்றி வந்துட்டோம், ஒரு ஊர்வலம் வந்துட்டோம்.
அவரு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அங்கே ஆப்போசிட்டில் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து நான் சொன்ன கிருபானந்த வாரியாரோட மடம். கடைசியாக நம்ம ஒரு வாட்டி திரும்பி கொடி மரத்தை பார்த்துக்கலாம். கடைசியாக போகும்போது கொடி மரத்தை பார்த்துக்கலாம். உள்ள மூலவர் தெரிகிறாரு பாருங்க, இங்கேருந்தே தெரிகிறாரு பாருங்க. அப்போ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, இப்போ அவரே காட்சி தராரு. கொஞ்சம் தரிசனம் செஞ்சுக்கோங்க. மூலவர் மட்டும் நல்லா தெரிகிறாரு பாருங்க. அரோகரா அரோகரா அரோகரா. அவ்வளோதாங்க. இதுதாங்க நான் சொன்ன ஆப்போசிட்ல இருக்கிற கிருபானந்த வாரியார் அவரோட மடம். இதுதாங்க காங்கேயநல்லூர். நான் இப்போ வந்து முருகர் கோயில் வாசல்ல இருந்து தான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு வந்து ரெண்டு கோவிலை வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்ல தான் இருக்குது. கோவில் வாசப்படியிலேருந்து பார்த்தா கிருபானந்த வாரியார் மடம் தெரியும். மடத்துல இருந்து பார்த்தா உள்ள முருகப்பெருமானோட கோவில் தரிசிக்கலாம். இப்போ நேராக உள்ள வரும்போது உள்ள என்ட்ரன்ஸில் வந்து ஆறு முகம் ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவர் தான் முதல்ல காட்சி கொடுக்கிறார்.
பாருங்க, எவ்வளோ அழகான முகம் கொண்ட, ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் ஒரு தாமரை கமலத்து மேலே அமர்ந்திருக்கார். இது மண்டபம் அப்படி தான் கட்டி வச்சுருக்காங்க. கீழே வந்து தாமரை பூ இருக்கு. தாமரை பூ மேலே வந்து இந்த மண்டபம், இந்த மண்டபத்துக்குள்ள முருகப்பெருமான், ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் வந்து அமர்ந்திருக்கார். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா உட்காந்துருக்காரு பாருங்க. இப்போ அப்படியே நம்ம ஆப்போசிட்ல உள்ள போகலாம். கீழே அழகா டைல்ஸ் கல்லெல்லாம், மார்பிள் கல்லெல்லாம் போட்டு எவ்வளோ அழகா க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்க. நான் வந்து வந்து ரொம்ப மாதம் ஆயிடுச்சு, வருஷ கணக்கெலாம் இல்லை, ரொம்ப மாதம் ஆகுது. பாருங்க, உள்ளே வரும்போது உக்காந்துருக்கார் பாருங்க, கிருபானந்த வாரியார் அமர்ந்திருக்கார். எவ்வளோ பெரிய சிலை வச்சுருக்காங்க பாருங்க. பெரிய சிலையாக வச்சுருக்காங்க. பெரிய சிலையாக வச்சு அவரை உட்கார வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து பித்தளையில் அவரோட உருவம் பதிச்ச சிலையை வச்சுருக்காங்க. தரிசனம் செஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி பெரும்பாலானவங்க இங்கே வந்திருக்க முடியாது. அதாவது காங்கேயநல்லூர் வந்து கிருபானந்த வாரியாரோட மடத்தை வந்து நிறைய பேரால் தரிசனம் செஞ்சுருக்க முடியாது. என் மூலியமாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அப்படியே பின்னாடி சுற்றி வந்தீங்கன்னா ஓம் சரவண பவா அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. அப்படியே சுற்றி வரலாம் பாருங்க. இன்னும் பூஜை ஸ்டார்ட் பண்ணல. பூஜை இதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இதில் மூணு வித சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஈஸ்வரன் இருக்கார், நட்சத்திரம் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து அணையா விளக்கு. எப்பவுமே இந்த தீபம் வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், அணையவே அணையாது. விளக்கேற்றியே வச்சுருப்பாங்க, விளக்கேற்றியே தான் இருக்கும் எப்பவும். தரிசனம் பண்ணிக்கோங்க. இது வந்து அவுட்டர், அவரை சுற்றி இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. ஒரே செடி, நல்லா வந்து சைலண்ட்டாக நிசப்தமாக இருக்கும்.
கோவிலை சுற்றி நாலு வித கேட் இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு பக்கம் கேட் வச்சுருக்காங்க. இங்கே வந்து அங்கே பணியாளர்கள்லாம் தங்கறதுக்கான பில்டிங் கட்டப்பட்டிருக்கு. தங்கும் விடுதி மாதிரி இருக்கு அங்கே பக்கத்துலேயே. பாருங்க, கோவிலை சுற்றி ஒரே மரம், செடி, கொடி இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்தால் மைண்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சங்கடம் நினச்சி இங்கே வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ரிலாக்ஸ் பண்ணோன்னா அவ்வளோ ஃப்ரீ ஆகிடும். மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இப்போ வெளியே வரோம். பாருங்க, கோவில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இங்கே வந்து அவரோட புக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அவரோட வரலாறு மொத்தம் புக்ஸாக போட்டு அங்கே வச்சுருக்காங்க. கோவில் மூடி வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்ததுக்கு நான் வெளியே வந்ததுக்கப்புறம் கோவில் ஸ்க்ரீன் போட்டு மூடியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பூஜை நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பூஜை நடந்துட்டுருக்கு. ஸ்க்ரீன் இப்போ தான் திறந்துருக்காங்க. பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜை நடந்துகிட்டே இருக்குது. நான் க்ளோஸ்அப்பில் போகிறேன். ஆனால் இங்கேயும் வந்து வீடியோ எடுக்க விடுவாங்களான்னு தெரியல. ஆனால் நான் வந்து இங்கேயும் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். தூரத்துலேருந்தே நான் வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். பாருங்கள் பாருங்கள், பூஜை நடக்குது. அவருக்கான பூஜை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மதிய வேளை பூஜைன்னு நினைக்கிறேன் இது. பூஜை நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் தரிசனம் செஞ்சுக்கோங்க.
நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போகலான்னு இருக்கேன். போய் தான் பார்ப்போம். கிட்ட போய் காட்டுறேன். எதனா சொல்லுவாங்களான்னு தெரியல, நான் வீடியோ எடுக்கிறது. பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போகலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். பூஜை எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். அவரோட ஆசீர்வாதம் வந்து இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வரட்டும் நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவங்கவுங்க மனசில் என்னென்ன பிரார்த்தனையெல்லாம் இருக்கோ எல்லா பிரார்த்தனையும் இவரை நிறைவேற்றி கொடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போகிறேன் நான். இன்னும் கொஞ்சம் உள்ளே போகிறேன். பரவாயில்ல, உங்களுக்காக வீடியோ எடுக்கிறதுல நான் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். நான் கிட்ட வந்துட்டேன். அவர் இன்னும் திரும்பி பார்க்கல, இருந்தாலும் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். தரிசனம் செய்கிறவங்க தரிசனம் செஞ்சுக்கோங்க.
வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றான்
எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சப்ஸ்கிரைபர் மொத்த பேருக்கும் ஏன் மூலியமாக வந்து கிருபானந்த வாரியாரை தரிசிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
முடிச்சிட்டாங்க. இப்போ பின்னாடி இருக்கிற அந்த சிலைக்கு, பெரிய சிலைக்கு புஷ்பத்தால் அர்ச்சனை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு.
இவர் வந்து அவருக்கு கூடவே வந்து உள்ளே வந்து துணையாக இருக்கார். பூசாரிக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். பாருங்க, புஷ்பத்தால் அர்ச்சனை செய்கிறாங்க. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye bye.